வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா தனுஷ்கோடியின் அடையாளமாக நிற்கிற பழைய தேவாலயம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. தேவாலயம் பக்கம் தான் வந்திருக்கோம். தேவாலயம் பக்கத்தில் sea shell shop ஒன்று இருக்குது. சீ ஷெல் ஷாப்னா கடல் சார்ந்த பொருட்கள் விற்பனை நிலையம். பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பேனா வச்சுருக்காங்க. சங்கால செஞ்ச பேனாங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த சங்கால செஞ்ச பேனா இந்த சீ ஷெல் ஷாப்பில் விற்கிறாங்க. சர்ச் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கொண்டை கொண்டை ஊசியா இது இது கொண்டை ஊசி. எஸ், கொண்டை ஊசிலாம் பாருங்கள் சங்குலேயே விற்கிறாங்க. வாவ், நைஸாக இருக்குல்ல, அழகு. வா வாவ். இது பார்த்தீங்கன்னா இது என்னது? இது கிளிப்பா? ஓகே ஓகே, குழந்தைங்க லேடிஸ்லாம் கிளிப் குத்தணும்னா வாங்கிக்கலாங்க. சங்குலேயே பார்த்தீங்கன்னா அழகான கிளிப்பு, ஹேர் கிளிப் மாதிரி இருக்குது பாருங்கள். நைஸ், நல்லா குவாலிட்டியாக இருக்குல்ல, நல்லாயிருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீ ஷெல் ஷாப் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. சர்ச் பக்கத்துலேயே தான் இருக்குது. கொண்டை ஊசி சங்குலேயே எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பருங்க. இந்த மாதிரி பேனாவை நான் பார்த்ததே இல்லைங்க. பேனா சங்குலேயே ரீஃபில் பண்ணிக்கலாம், ரீஃபில் போடுற மாதிரி இருக்குங்க. வாவ், எவ்வளோ அழகான பொருட்கள்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த தனுஷ்கோடியின் அடையாளமாக ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது கிளிப்பு பாருங்கள், இது சங்குலே இருக்கா? அடடடடா, wow, super nice. Yes yes, சங்குலேயே பாருங்கள் கிளிப்பு எல்லாம் அழகாக இருக்குங்க. பாருங்கள், கைவினை சிப்பி, சிப்பிலே பார்த்தீங்கன்னா நிறையா டிசைனை கிளிப்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பார்த்துங்க. சங்கு சிப்பி மிக்ஸ் பண்ணி செஞ்சு வச்சுருக்காங்க நிறையா பாருங்கள். ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கடல் சார்ந்த பொருட்கள் மூலியமாகவே கைவினை பொருட்கள் மூலியமாக செஞ்சுருக்காங்க. இவங்களே ஹேண்ட்மேடுங்க, எல்லாமே ஹேண்ட்மேடில் தான் செய்கிறாங்க. எல்லாம் நல்லாயிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா சங்குகள் நிறைய வச்சுருக்காங்க. நிறையா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சங்கு. ரைட், வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கு நம்ம ஷோகேஸில் வைக்கிற மாதிரி சில சின்ன சங்குகளாக இருக்குங்க. சில பேர் பூஜைக்கு யூஸ் பண்ணுற சங்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணுவீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சங்கு வேணுமோ நீங்கள் வந்து இந்த சீஷெல் ஷாப்பில் வாங்கிக்கலாம். நம்ம சர்ச் பக்கத்துலேயே தாங்க சீஷெல் ஷாப் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க சீஷெல் ஷாப். நான் நம்ம அண்ணன்கிட்ட கேட்டேன், அண்ணா நான் இதை வந்து எடுத்து வீடியோ பப்ளிஷ் பண்ணலாமான்னு கேட்டேன். அண்ணா அலோவ் பண்ணாங்க. பாருங்கள், சங்கு நம்ம கடலில் பார்க்குற டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சங்குலாம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே நல்லா இருக்குங்க. வலம்புரி சங்கு. ஓ, இது வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணுற சங்கு மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அப்புறம் நிறைய ஆர்னமெண்ட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கைவினை கீ செயின்ஸ்லாம் இருக்குது. கீ செயின்ஸ் சிப்பிலே பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஷோகேஸில் வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஜாடி மாதிரிலாம் வச்சுருக்காங்க பாருங்களேன். இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய கிஃப்ட் ஆம்பிள்ஸ்லாம் வச்சுருக்காங்க. கிஃப்ட்லாம் வச்சுருக்காங்க. விநாயகர், மீன் தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க. நிறைய வச்சுருக்காங்க. பரவாயில்ல, எல்லாமே நல்லாயிருக்குங்க. நீங்கள் தனுஷ்கோடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கடல் சார்ந்த பொருட்களையும் கைவினை பொருட்கள் வந்து நம்ம வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி மக்களுக்கு நம்மளால அவங்க கஷ்டப்பட்டு செய்கிற கைவினை பொருட்கள் நாமளும் வாங்கி அவங்களுக்கு சந்தோஷம், நமக்கு சந்தோஷம், வீட்டுக்கு அழகுபடுத்தலாங்க. இங்கே பாருங்கள், டிசைனாக வீட்டுக்கு தொங்க விடுற மணிகள் வாவ், நம்ம சீலிங்கில் தொங்க விடலாங்க. வாசலுக்கு தொங்க விடுற மாதிரி சிப்பி சங்குலேயே நிறையா மணிகள்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்கள். சிப்பிலே பார்த்தீங்கன்னா டிசைனாக வச்சுருக்காங்க பாருங்கள். Wow, nice. நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே பார்த்துட்டே வாங்க. கலர் கலராக இருக்குது. சில பேர் ரொம்ப பெரிய தூணாக வச்சுருப்பீங்க. வீடு பெரிய வீடாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டிசைன் ஆர்னமெண்ட்ஸ் மாதிரிலாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், உங்கள் வீடு எவ்வளோ பெரிய தூண் வாசலாக இருந்தாலும் சரி பாருங்கள், அந்த அளவுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. சங்குகள் குட்டி குட்டி சங்கு சிப்பிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனாக மணி மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். வீட்டுக்கு இது மாதிரி ஹாலில் வாங்கி நல்லா தொங்க விட்டோம்னா அழகாக இருக்குங்க. டிசைனாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா இருக்குங்க, எல்லாமே நல்லாயிருக்கு. அழகாக அவங்க ஹேண்ட்மேடு பாருங்கள், எல்லாமே அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம சின்ன சின்ன கிஃப்ட்லாம் கொடுக்கலாம். நம்ம அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது என்னது? பூ, வாத்து, மயில் மாதிரி பாருங்கள். எல்லாமே சிப்பி சங்கை வச்சே பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்மேடு. வாவ், அந்தளவுக்கு க்ரியேட்டிவிட்டியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. நான் வா நம்ம வீட்டில் வாங்கி ஷோகேஸில் அந்த சின்ன வாலில் மாட்டி வச்சா கூட அழகாக இருக்கும். நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் மாட்டி வைக்கலாம், ஹாலில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணுமா கிஃப்ட்டு கொடுக்கலாம். சிப்பி, ஓ முத் சிப்பிலே பாருங்கள், சின்ன சின்ன முத்தும் வச்சுருக்காங்க. உள்ளே பாருங்கள், குட்டி குட்டியாக முத்தெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ப்ரௌன் கலர் முத்து மாதிரிலாம் இருக்குது, பிங்க் முத்து மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பூக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா முத்து மாதிரிலாம் வச்சுருக்காங்க, டிசைனிங் வச்சுருக்காங்க. வாவ், முத்துலேயே செஞ்சுருக்காங்க பாருங்கள். வாத்துலாம் இருக்குது, மயில், சாரி யா ஜாடி, முத்து, முத்து, சிப்பி, சங்கு இதெல்லாம் பயன்படுத்தி கிஃப்ட் செஞ்சுருக்காங்க. ஓகே, ரைட், டெக்கரேஷன் ரொம்ப அழகாக இருக்குங்க அதெல்லாம். நீங்கள் Dhanuskodi வந்தீங்கன்னா சர்ச் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா sea shell shop, கடல் சார்ந்த பொருள் விற்பனை பொருட்கள் இருக்குது. அங்கே நீங்கள் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். இது ஆன்லைன் ஆப்ஷன் இருக்குங்களா. நீங்கள் பார்த்துட்டு கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் தரேன், நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலாம். நம்ம அண்ணன் பரத் அண்ணன் கடை, அண்ணன் கடையிலேருந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே செல் பண்ணுவாங்க. பாருங்கள், சின்ன சின்ன தோடு மாதிரிலாம் முத்து மூலியமாக தோடு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். முத்துலேயே தோடுலாம் இருக்குது. இது நம்ம ஃபிஷ் டேங்க் இருக்குது பார்த்தீங்களா. ஃபிஷ் டேங்க்கில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கு சிப்பிலாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது டிசைனாக இருக்கும், நமக்கு ஃபிஷ் டேங்க் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது மாதிரி குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடடா, கடலில் பார்க்குற மாதிரி இருக்குங்க. கடலுக்குள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ராமேஸ்வரம் வந்துட்டு அப்படியே போயிடாதீங்க. Dhanuskodi வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை பாருங்கள், மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது என்ன சோழியா? சாமி கும்பிட்றோம் அந்த சோழி விட்டோம் அந்த மாதிரி சோழிலாம் வச்சுருக்காங்க. சிப்பி, சங்கு, சிப்பிலே பாருங்கள் டிசைனாக நிறையா வச்சுருக்காங்க. நம்ம ஷோகேஸில் வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா நம்ம ஃபிஷ் டேங்கில் கூட போட்டு வச்சுக்கலாம். எஸ், நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், ஆர்னமெண்ட்ஸ் பாருங்கள், மணியில் வச்சு கழுத்துக்கு போடுற மணி எல்லாமே கைவினை பொருட்கள் சிப்பி சங்கு மூலியமாக செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து நேச்சுரல் ப்ராடக்ட் தாங்க, கைவினை பொருட்கள் மூலியமாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் போட்டால் பெரியவங்க நம்ம நம்ம சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் போட்டோம்னா அழகாக இருக்குங்க. முத்து இருக்குங்க. நம்ம முத்துலேயே பார்த்திங்கன்னா மோதிரம்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம சின்ன சின்ன மோதிரங்கள்லாம் போட்டுக்கலாங்க. நல்லா இருக்குங்க. பாருங்கள், இதான் ஒரிஜினல் முத்துன்னு சொன்னாங்க. ஒரிஜினல் முத்து இப்படி தான் இருக்குமா. இது வந்து வளர்ப்பு முத்துன்னு கூட சொன்னாங்க. நம்ம சிப்பியை வந்து இவங்களே வந்து ஃபார்மிங் மாதிரி வளர்ப்பாங்களாம். வளர்த்து அதுலேருந்து முத்து எடுக்கிறாங்க. கடலில் சார்ந்த முத்துக்கள் எடுப்பாங்க, இந்த மாதிரி முத்து எடுப்பாங்களாமா. நிறைய வகையான முத்துக்கள் இருக்குங்க. நீங்கள் Dhanuskodi வந்தீங்கன்னா Dhanuskodi நினைவாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போங்க. உங்கள் வீட்டுக்கு அழகாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம Arasan health subscribe பண்ணுங்கள். பாய்.